ஏதாச்சும் ஒன்று ஏதாச்சும் ஒன்று சொல்லுவேன்.
ஆ, திட்டுவியா அவங்கள?
இல்லை.
திட்ட மாட்டல. Good boy, good boy. Okay, so இவருக்குள்ள இந்த நடிப்பு இருக்கு, இவருக்கு இதெல்லாம் பண்ண வரும் நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க?
அவர் ஒரு 1.5 வயசு இருக்கையில நடக்க ஆரம்பிக்கையில நடக்கலை, டான்ஸ் தான் பண்ணார்.
ஆஹா, வயிற்றுலயே ஆட ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஆ மேம், அதுக்கு முன்னாடி நீங்க யாரா டான்சரா?
அதனால் அவர்
எனக்கு டவுட்டா இருக்கு சார்.
இந்த பிறவியில் இல்லை, இனிமே வேணா இருக்கலாம்.
எப்படி அப்ப பையன் எப்படி ஆடுறாப்ல? எப்படி சித்தார்த்தை வச்சு இந்த ஆல்பம் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
ஆக்சுவலாக சித்தார்த் வந்து வேற ஒரு சாங்க்காக அப்ரோச் பண்ணியிருந்தோம்.
ம்.
அது ஒரு பெட் பேஸ்டு சாங். அது பெட்டு தொட மாட்டேன், எனக்கு வேண்டாம் அந்த சாங்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டான்.
ஆ, பயமா?
ஆமாம்
ஓகே.
அப்போது இன்னொரு ஒரு சாங் கம்போஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடி உட்காந்துட்டு ஹம் பண்ணி பாடிட்டு இருந்தான்.
ஆ,
அதை நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ஓ, ம்,
ஆக்சுவலாக ஆக்ட் பண்ணுறதுக்காக தான் கூப்பிட்டுருந்தோம்.
ஓகே.
அப்போது சரி பாடுறியா அப்படின்னு கேட்டேன், பாடிட்டான்.
ம்,
உடனே இமீடியட்டாக இது இன்னொரு ஒரு கான்செப்ட் ரெடி பண்ணி எடுத்துட்டோம்.
ஆ, ஸோ இவருக்காக ஒரு தனி கான்செப்ட் ஒன்று ரெடி பண்ணி நீங்கள் பண்ணீங்க.
ஆமாம், எஸ் எஸ் எஸ்.
ஓகே, ஸோ இப்போ இவரை பாட வைக்கலன்னா யாரை பாட வச்சிருப்பீங்க? வேற யாராவது மைண்டில் இருந்திருப்பாங்கல்ல?
இல்லை இல்லை, சான்ஸே இல்லை.
ஆ,
ஆக்சுவலாக இந்த கான்செப்ட் கிரியேட் பண்ணதே வந்து சித்தார்த்துக்காக தான்.
அப்படியா?
ஆமாம், அது ஒரு கிட் பேஸ்டாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக.
ஓகே. ஏன்னா அவர் வந்து 5 லாங்குவேஜஸ்ல பாடியிருக்காரு. அது சாதாரணமான விஷயம் இல்லை, பயங்கரம்.
ஆமாம் ஆமாம்.
எப்படிங்க அதை எப்படி ட்ரெயின் பண்ணீங்க?
இல்லை, அவன் வந்து கற்பூரம் மாதிரி.
ஆ,
இல்லை சித்தார்த்,
தெனாவட்டா உட்காந்துருக்காப்ல பாருங்க சார்.
ஆமாம்.
என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே பாடிடுவான்.
அப்படியா?
ஆமாம்.
ஏதோ ஒன்று சொல்லுங்க, இப்போ செய்யறாரான்னு பார்ப்போம்.
பாடலாமா? ரெடியா? ரெடியா? சரி, இது ரெக்கார்டிங் ஸ்டூடியோ மாதிரி. ஓகே, நான் லீட் மட்டும் கொடுக்குறேன் ஸ்கூலில், ஆன்சர் நீங்கள் பண்ணணும். ஓகே. ஸ்கூலில்
சிரிச்சு ரசிச்சோமே, படிச்சு கிழிச்சோமே, அடிச்சு பிடிச்சோமே, லாஸ்ட் பெஞ்சை தேய்ச்சோமே.
ஸ்கூலில் ஸ்கூலில் ஸ்கூலில். Next line.
டீச்சருக்கு மட்டும்தானே ஃபர்ஸ்ட் பெஞ்சு நல்ல புள்ள, டிஸ்டன்ஸ் எங்க கிட்ட எப்பவுமே வந்ததில்ல.
ஓகே, இந்த டீச்சருக்கு மட்டும்தான் இருக்குல்ல. இன்னும் நான் சொல்லி கொடுத்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே டீச்சருக்கு மட்டும்தானே அந்த மாதிரி எக்ஸ்பிரஷனோட பாடுங்க.
டீச்சருக்கு மட்டும்தானே ஃபர்ஸ்ட் பெஞ்சு நல்ல புள்ள, டிஸ்டன்ஸ் எங்க கிட்ட எப்பவுமே வந்ததில்ல.
ஓகே, இது தமிழ். ஹிந்தி ஞாபகம் இருக்கா?
ஆ,
அங்கிளுக்கு மறந்துச்சு. ஹிந்தியில் ஆ ஸ்கூல் மே
हम
ஹம் ஹஸ்தே ஹஸ்தே கேல்
केले
ஐயோ,
ஸ்கூல் மே
हम थोड़े रे मजे में,
ஸ்கூல் மே.
हम पढ़ते रे मजे में।
So it's like that.
உங்க அப்பா அம்மா பேச்சை கேட்பானான்னு எனக்கு டவுட்டா இருக்கு. உங்க பேச்சு இப்படி கேட்கறானே, பரவாயில்லையே, டக்குன்னு நீங்க சொன்ன மாதிரி எடுத்துட்டாப்ல.
அதோட ஸ்பாட்டில் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தான்.
ஆ
ஷூட் ஸ்பாட்டில் ஸ்ரீதர் மாஸ்டருக்கு நான் வந்து thank பண்ணிக்கிறேன். ரொம்ப நல்ல கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க.
சூப்பர்.
என்னோட டீம் எல்லாருக்குமே இந்த டைம் நான் thank பண்ணிக்கிறேன்.
ஓகே.
என்னோட ஆடியோ கிரெடிட்ஸ் எல்லாமே நான் அப்புறமா நான் படிக்கிறேன்.
ஆ
ஸ்டேஜில் எல்லாரும் யார் யாரெல்லாம் எனக்கு வந்து ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்தவங்க அந்த லிஸ்ட்லாம் படிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. லாஸ்ட்டில் ஒரு டைம் கிடச்சிச்சுன்னா நான் அதை ஒன்று படிச்சிடறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
எஸ் எஸ்,
ஓகே, ஸோ நெக்ஸ்ட் album ஒன்று பண்ணணும் அப்படின்னா நீங்க சித்தார்த் வச்சிருப்பீங்களா?
டெஃபினட்டாக அடுத்து ஒரு 3 சாங் பாடி ரெடியாக இருக்குது.
ஐயோ,
ஆமாம் இல்லை சித்தார்த்?
ஆமாம், அப்புறம் ஒரு சிலம்பம் சாங் பண்ண.
ஆ
ஏய்,
என்ன இப்போ அவுட் பண்ணு.
கான்செப்ட் சொல்லிட்டீங்களே.
சிலம்பமா?
சிலம்பம்.
ஆஹா, வேற என்ன?
அது ஆக்சுவலாக சிலம்பம் வந்து நேஷ்னல் வின் பண்ணிட்டு வந்த உடனே அப்போவே ஒரு கான்செப்ட் கிரியேட் பண்ணி உடனே எடுத்துட்டோம்.
ஆ ஓகே. ஆ எடுத்து வச்சிட்டீங்களா?
ரெடியாக இருக்கு.
அடுத்த லான்ச் அதானா?
ஆமாம்
வேற என்னென்னலாம் வச்சிருக்கீங்க லிஸ்ட்ல? படம் வேற நடிக்கிறாராமே, கேள்விப்பட்டேன்.
ஆமாம், சித்தார்த்தோட பெர்ஃபார்மன்ஸ் பாருங்க.
சூப்பர். கண்டிப்பா அதுக்கு தான் வெயிட்டிங், எப்படி பண்ணியிருக்காருன்னு பார்க்கறதுக்கு.
இன்னும்
ஓகே சார், ஸோ மிஸ் மேல க்ரஷ்னு வச்சிருக்கீங்க. உங்களுக்கு என்ன ஸ்கூல் படிக்கும்போது எந்த மிஸ் மேல crush?
எனக்கு science miss madam.
Science miss.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
Oh
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
super sir, I like your frankness. Thank you, thank you so much.
<laughs> Thank you, thank you, thank you ma'am, thank you.
நான் அடுத்தடுத்த பேர் கூட நாங்கள் பேசணும்னு வச்சிருக்கோம். Thank you sir, thank you, thank you, thank you, thank you.
Thanks for the time, thanks for the stage. எல்லாருக்கும் வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். என்னோட சீனியர்ஸ், உட்காந்துருக்க பெரியவங்க எல்லாருக்குமே நான் சிரம் தாழ்ந்த வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
சூப்பர். இப்படி ஒரு யங் கிட்ட பயங்கரமா என்கரேஜ் பண்ணி ஒரு சூப்பரான ஆல்பம் எடுத்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் நடத்தீங்கன்னா ஃபுல் கிரெடிட்ஸ் உங்க ரெண்டு பேருக்கு தான்.
கண்டிப்பாக
செம்ம. ஃபர்ஸ்ட் வந்து சித்தார்த் வந்து எவ்வளோ சேட்டையான பையன், நாட்டியா எப்படி
சேட்டையே பண்ண மாட்டான்.
பண்ண சார்? இதெல்லாம் அநியாயம் சார்.
கொஞ்சம் சேட்டை, அதிக சமத்து.
ஆ அப்படியா? அதிக சமத்தா? ஏன்னா ஒருத்தர் சொல்ல பேச்சு கேட்குறாரு அப்படின்னும் போதே தெரியுது அவருடைய கான்சென்ட்ரேஷன் எந்த லெவல்ல இருக்கு. கண்டிப்பா
இல்லை, அவர் சொல்கிறத தான் நாங்கள் கேட்குறோம்.
நீ தான் சொல்லி தருவியா அப்பா அம்மாக்கு?
ஆமாம், அவங்க ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க.
அப்ப அவங்க ரெண்டு பேரும் சேட்டை பண்ணுவாங்களா?
ஆமாம்,
நீ என்ன சொல்லுவ அப்போ?
ஏதாச்சும் ஒன்று சொல்லுவேன்.
திட்டுவியா அவங்கள?
இல்லை,
திட்ட மாட்டல. Good boy, good boy. Okay, so இவருக்குள்ள இந்த நடிப்பு இருக்கு, இவருக்கு இதெல்லாம் பண்ண வரும் நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க?
அவர் ஒரு 1.5 வயசு இருக்கையில நடக்க ஆரம்பிக்கையில நடக்கலை, டான்ஸ் தான் பண்ணார்.
ஆஹா, வயிற்றுலயே ஆட ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஆ மேம், அதுக்கு முன்னாடி நீங்க யாரா டான்சரா?
அதனால் அவர்
எனக்கு டவுட்டா இருக்கு சார்.
இந்த பிறவியில் இல்லை, இனிமே வேணா இருக்கலாம்.
எப்படி அப்ப பையன் எப்படி ஆடுறாப்ல?
நான் சொல்கிறேன், அம்மா ஆடு.
அம்மா ஆடுமா?
ஆமாம்.
ஆஹா, இன்னைக்கு
இல்லை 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 மேம், இப்போதான்
இல்லைங்க இல்லைங்க, பையன் குழந்தை பொய் சொல்லாதுங்க. அம்மா ஆடுவாங்க இல்லையா?
ஆமாம்,
சித்தார்த்துக்காக அம்மா கற்றுக்கிட்டாங்க.
ஓ
சித்தார்த் கூட ட்ராவல் பண்ணுறதுனால.
சரி, அப்ப இன்னைக்கு அம்மாவும் பையனும் சேர்ந்து ஆடுறத பாக்குறோம். என்ன சார்?
கண்டிப்பாக சித்தார்த் சொன்னால் அவங்க அம்மா ஆடுவாங்க.
அப்புறம் நம்ம கத்துக்கிறோம் சார். அப்படியா? சூப்பரா பாட வச்சிருவோம் அம்மாவை.
வச்சிருவோம்.
பையன் எல்லாத்துக்கும் ரெடி. ஓகே, ஸோ அவர் ஆக்டிங்லாம் வரும் அப்படின்றது உங்களுக்கு பயங்கர கான்ஃபிடென்ட்டாக இருந்திருக்கு இல்லையா?
ஆமாம்.
அண்ட் தைரியமாக நான் ஒரு ஆல்பம் பண்ணிடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்க.
ஆமாம்.
அப்போது அவர் சூப்பராக பண்ணிட்டாரு. எல்லார் பேச்சும் கேட்டு, மற்ற குழந்தைங்க மாதிரி ரொம்ப நாட்டியாக இல்லாமல் எல்லார் பேச்சும் கேட்டாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
இல்லை, மற்ற லாங்குவேஜில் அவர் இவ்வளோ குயிக்காக பிக்கப் பண்ணுவார் எங்களுக்கு தெரியாது.
அது எப்படி சார் ட்ரெயின் பண்ணீங்களா தனியாக அதுக்குன்னு?
இல்லை, தமிழ் மட்டும் தான் அவருக்கு லேட் ஆச்சு. பாக்கி லாங்குவேஜ்லாம் ஒவ்வொரு லாங்குவேஜும் ஒவ்வொரு நாளில் படிட்டார்.
அப்படியா?
ஆமாம்,
எப்படி சார் இப்படி ஒரு அதிசயமா இருக்கே.
தமிழ் மட்டும்தான்.
அது ஒரு மேஜிக்.
மேஜிக்கடா, சூப்பர் தானே, சூப்பர். ஓகே, ஸோ ஈஸியாக பண்ணிட்டீங்க. இப்போ ஆல்பம் வந்துடுச்சு, சூப்பராக பார்த்தாச்சு. நீங்கள் பார்த்துட்டு என்ன ஃபீல் பண்ணீங்க?
இல்லை, நாங்கள் எப்படி நினச்சோமோ அது வந்துருச்சு.
ஹாப்பி, சூப்பர்.
ஆமாம்
இன்னும் லைனப்பாக நிறைய ஆல்பம்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்.
அவருக்கு பிளான் பண்ணி இன்னும் சிலம்பம் சுத்தினாரு, மியூசிக் வாசிக்கிறாரு, வேற என்னெல்லாம் கற்றுக் கொடுத்துட்ருக்கீங்க குழந்தைக்கு?
நான் சொல்கிறேன்.
நீ சொல்றியா? ஆ ஆ ஆ
டான்ஸ், சிலம்பம், ட்ரம்ஸ், ஆர்ச்சரி.
ஓகே. பாட்டு பாடுறது கற்றுக்காமலே வந்துருச்சு அது?
ஆமாம்.
சூப்பர், செம்ம சார். ஆக்சுவலி இந்த வயசுலேருந்தே இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணால் it's very good. மற்றவங்களுக்கும் ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்கும். மற்ற பேரண்ட்ஸும் உங்கள் குழந்தைங்களை வந்து நல்லா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் விட்டு இந்த மாதிரி ட்ரெயின் பண்ணணும்னு. சூப்பர். பேரண்ட்ஸுக்கு ஃபர்ஸ்ட் நல்ல கைத்தட்டல் கொடுத்துடணும். ஏன்னா இந்த யங் ஏஜ்ல இப்படி ஒரு டேலண்ட்டை உருவாக்கியிருக்காங்கன்னா சூப்பர். ஆனால் மேம் உங்களை ஆடாமல் நான் விட மாட்டேன் மேம். மேம் நீங்கள் ஆடி ஆகணும் ma'am. Okay, thank you sir.